வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? நம்ம டி நகரில் இருக்கிற திருப்பதி தேவஸ்தானம் அங்கே தான் வந்திருக்கோம். சரியான கூட்டமாக இருக்குது இன்றைக்கி. நல்ல ஒரு தரிசனம், ஃப்ரீயாக இருந்துச்சு. பட் இங்கே பிரசாதம் தரதால தான் இவ்வளோ கூட்டம் இருக்குது இங்கே கோயிலில். என் ஒய்ஃப் லைனில் நிற்கிறாங்க. லைன் பாருங்கள் பின்னாடி இங்கே கொடுக்குறாங்க பிரசாதம். கோயிலுக்கு வந்தால் கண்டிப்பாக பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு ஆகணும். சாம்பார் சாதம், தயிர் சாதம், சிப்ஸு கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன தான் வீட்டில் செஞ்சாலும் இந்த மாதிரி வராது. இல்லைம்மா, நான் சொல்ல கேட்டு தானே. இன்றைக்கி சாமியோட சாப்பாடு நம்ம சாப்பிடணுன்ட்டு இருக்கு. வாங்க, அதை எடுக்கிறோம்மா, வாங்க சாப்பிட்லாம்.
ஒரு போட்டோ எடுங்க.
நீங்களும் வாங்க சாப்பிடலாம்னு சொல்லுங்கள். நம்ம சிஸ்டர்ஸ் இங்கே வந்திருக்காங்க எல்லாருமே. வாங்க சாப்பிடலாம் சொல்லுங்கள்.
வாங்க சாப்பிடலாம்.
Thank you.
எந்த டியூட்டி?
சூப்பராக இல்லை? எவ்வளோ கூட்டம் பாருங்க பின்னாடி. இன்னைக்கு ஹோட்டல் தான் போய் சாப்பிடலாம்னு நினச்சோம். எது சாப்பிட்டாலும் வயிறு டிம்முன்னு ஆகிடும் போல இருக்கு. சாமி தரிசனம் ஆயிடுச்சு, நல்லா சாப்பிட்டாச்சு. இப்போ வீட்டுக்கு போகலாமா, டி நகர் போகலாமா?
நீங்க
நான் நூறுரூவா ஷூ வாங்கினேன். அது கிட்டத்தட்ட ஒரு இருபது மேடைக்கு வந்துச்சு. அது கிழிஞ்சிடுச்சு. அதுவுமே ஒரு நூறுரூவா ஷூ. நம்மளுடைய பட்ஜெட்டை நூறுரூவா தான். ஒரு ஷூ வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். போகலாமா? என்ன சுடிதார் எடுத்துக்கிறியா?
இல்ல இல்லப்பா.
சரவணா ஸ்டோர் போய் சென்னை சில்க் போனோம். இல்லைல்ல, சரி போகலாம் வாங்க.
பாப்பா.
சரவணா ஸ்டோர் போயிட்டு அப்படியே சென்னை சில்க். யாரும் பீடி பிடிச்சி விட்றாங்கன்னு நினைக்கிறேன்ல. ஆடி லாஸ்ட்டு அதான் இருக்கிறதுனா வாங்கி போகலான்னு வந்தாங்க. விமல்ராஜ்னு ஒருத்தர் பிரதர் வந்திருந்தார். விமல்ராஜ் வாங்க, நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்த்தோன்னே சந்தோஷமாக பேசினார். தம்பி ஒரு ஹாய் சொல்கிறேங்க.
ஹாய்.
சூரியே, விமல்ராஜ் உன்னை ரொம்ப கேட்டார். Okay, thank you thank you. நீ சாரி பாப்பியா தெரிய எடுக்க மாட்டியே? இல்லை, இது நல்லா இருக்குது, தயவு செஞ்சு எடுத்துக்கோ. சூப்பராக இருக்குது. எவ்வளோ ரேட்டு ப்ரைஸு?
ரைஸே காணுமே.
இருக்கும், எங்கன்னா இருக்கும், நம்மளாம் தான் கிடையாது. இதோ போட்டிருக்கீங்க ஆயிரத்தி இரநூறுலேருந்து ரெண்டாயிரத்தி இரநூறு இருக்குது. நீ எடுக்கவும் மாட்டேன். இருக்காப்பா, எதனா ஒன்று எத்தே ஆகணும். நீ நீ எடுத்துக்கோ. வந்து ஒரு வருஷம் பார்த்துட்டு பார்த்து சும்மா போயின்னு இருக்கேன். இந்த கலர் நல்லாயிருக்கும் உனக்கு, எடுத்துக்கோ. நல்லா சூப்பராக இருக்கு கலர்லாம் இல்லையா? விலை கம்மி தாங்க, ரொம்பலாம் கிடையாது. ஆ, இது ரொம்ப கம்மி பாருங்கள். இதில் அஞ்சு சாரி நாலு சாரி எடுக்கலாம், நானூறுரூவா நானூறுரூவான்ட்டு. அந்த பக்கம் இருக்குது, விலை கம்மியிலே இருக்குது. செக்ஷன் வந்துட்டேன் எல்லாம் தொள்ளாயிரரூவா, ஆயிரரூவா, ஆயிரத்தி இரநூறு. நம்மளது நூறுரூவா ஷூவாக காணும். எங்கே இருக்குப்பா? நூறுரூவா தான் ஸ்டேஜுக்கு ஆடுறது கரெக்டாக இருக்கும். எல்லாமே ஆயிரரூவா, எட்நூறுரூவா, ஆயிரத்தி ஐம்பது ரூபா, ரெண்டாயிரரூவா. நம்ம நூறுரூவா ஷூ போனாட்டி எடுத்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் உழைச்சிது. அதான் தேடின்னு இருக்கேன். இப்போ பார்த்தா அது காணவே காணும்.
இப்போ இந்த ஷூ ரேட் பார்க்கலாம். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. இல்லாட்டி ரெட்டு. சரி, ப்ளூ பார்த்தேன் நான். இது ரேட் பார்க்கலாமா? வாங்கலாமா? நம்ம தெரிஞ்சிடும் நம்மளுக்கு. ப்ளூ ரேட்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. இந்த நான் வாங்குவேண்ணா? நாங்கள் அநியாயமாக இருக்குது, வந்ததுக்கு வேஸ்ட் ஆகிடும் போல இருக்க. இந்த எடுத்தாச்சு. ஷூ அறநூறுரூவா. இந்த பேக் ஒன்று எடுத்தேன். இது எவ்வளோ? சிக்ஸ் சிக்ஸ் டுவெண்ட்டி வாங்கியிருக்கேன். வாங்கி ஆகணுட்டாங்க ஒய்ஃபு. இது வந்து ஐநூற்றி அறுபது ரூபா. நல்லாயிருக்கும் ஷூ, சூப்பராக. பின்னாடி மியூசிக் வருது.
உங்கள் உங்கள் பிரதரை பார்த்தேன். ஓகே.
சூரி, உன்னை பார்க்கணுமா? வீட்டுக்கு வாங்க, கண்டிப்பாக பார்க்கலாம் சார்.
ஆ ஓகே சார்.
ஹைதராபாத்தில் இருக்கீங்களா?
ஆமாம், thanks madam.
ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்து. Nice to meet. Okay,
வரேன் மேடம்.
எப்போவுமே இங்கே ரஷ்ஷாக தான் இருக்கும். ஆக்சுவலாக இன்றைக்கி வரலட்சுமி நோன்பு, நம்மளுக்கே தெரியாது அது. இப்போ சென்னை சில்க் இருக்குது, போத்தீஸ் பக்கத்தில் சென்னை சில்க்ஸ் போனோம் நாங்கள். சரிண்ணா பார்க்குறது தான், வாங்குறாங்களா இல்லை தெரில. நல்லி போகிறோம் பார்க்க. இப்போ நம்ம என்ன வாங்க போகிறோம், பார்க்க தானே போகிறோம். எப்போவுமே கூட்டம் இருக்கும் இங்கே. வா வா பார்த்து வா. இப்போனாச்சும் கொஞ்சம் பரவாயில்ல. சண்டேலாம் வந்துட்டோம்னா இங்கே கூட்டம் அலம் போதும். சார் நம்மளை பார்த்துன்னு இருக்காரு பாருங்க பின்னாடி. ஓகே, இந்த இடம் கொஞ்சம் காலியாக இருக்கும். இங்கே வந்து என்ன ஃபேமஸ்னால் பிரியாணி. டபரா டபரா அடிப்பாங்க. கரெக்டாக நம்ம ஹைதராபாத் பிரியாணி ஒன்று இருக்காங்களா அங்கே? நல்லா இருக்கீங்களா? ஆ, ஹைதராபாத் பிரியாணி சரவணா ஸ்டோருக்கு ஒரு ஹைதராபாத் பிரியாணி இருக்குது. அங்கே வந்து சாப்பிட்றாதீங்க. ஏன் நான் சொல்லியிருக்கேன், பார்க்குறது நல்லாயிருக்கும், மண்ணு மாதிரி இருக்கும். ஏற்கனவே பாட்டு ரிவ்யூ போட்டிருக்கேன், நல்லாவே இல்லை சாப்பிட்டது. அது லாஸ்ட் டைம் அதுக்கோசம் அந்த பக்கமாக திரும்புறதில்லை. ஆஹா, நன்னு பெல்ட்டுமா இல்லை நீ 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 அவத்தல் சாங்க பார்த்து பார்த்துலாம். இப்போ சென்னை சில்க் போகிறோம். இங்கே புடவை எடுக்கிறாங்களா இல்லை வேடிக்கை பார்க்கலாம் தெரில. நம்ம என்ன வாங்க போகிறோம், சும்மா பார்க்க தானே போகிறோம். இன்னும் கொஞ்சம் கூட்டம் கம்மி. சாட்டர்டே வந்தால் நடக்கூடாது இருக்காதிங்க, அவ்வளோ ஒரு கூட்டம் இருக்கும். இந்த சென்னை சில்க்ஸ் ஏற்கனவே ஒரு வாட்டி எரிஞ்சு போச்சு ஞாபகம் இருக்குங்களா? அது மாதிரி புதுசாக கட்டி இருக்கிறாங்க. அந்த சென்னை சில்க்ஸ் தான் இது. சென்னை சில்க்ஸ் வந்தாச்சு. பார்க்கலாம் போடலாம் எப்படி இருக்குல்லோன்ட்டு. பட் விலை ஜாஸ்தியாக தான் இருக்கும் இங்கே. உள்ள நோஞ்சன் லேடி லாங் டாப்ஸ் முந்நூறுரூவா ஐநூறுரூவாக்கெல்லாம் இருக்குது. பாரு எப்படி இருக்குன்ட்டு உள்ள. Fifty percent discount.
லாங் டாப்ஸில் ஷார்ட்டாக தான் இருக்குங்க. Sorry
Second and third
second second design second yeah coat ஷர்ட்டாக இருக்கும். ஆ இரநூத்தி இருபத்தஞ்சி சரி
எலஸ்கீர ஒரே எலஸ்கி this two twenty five
ah one piece எகை கஷனு.
two twenty five
இதெல்லாம் டூ டுவெண்ட்டி ஃபைவ் தான். நல்லா இருக்குது. பட் தண்ணியில் போட்டால் சிங்க் ஆகுமான்னு தெரில.
எலஸ்கி கோ இதே ஃபில்
ஆ ம்
वो सिंपल का फिल वाला ये two twenty five Simple का फिल है.
இக்க ரேட் சார்? okay okay. ம் இருக்குது. இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா கூட இருக்குது. சென்னை சில்க் ஃபுல்லாக சுற்றி போட்டாச்சு. இவங்களுக்கு எதுவுமே புரியல. ஒரு ஷால் ஒரு ஷால் வாங்க போனால் முந்நூற்றி ஐம்பது ரூபா நானூறுரூவா இருக்குது ஒரு ஷாலை.
ஐயோ நல்லாவே
விலை ஜாஸ்தி, சுமாராக தான் இருக்குது. அது சரவணா ஸ்டோரை பரவாயில்ல,
சாரி சுத்த வேஸ்ட்டு,
எல்லாம் ஆயாங்காலத்து சரியாக இருக்குது. முன்னாடி காஸ்ட்லியாக இருக்குது.
நல்லாவே இல்லை.
சரி ஓகே, கிளம்பியாச்சு. சரவணா ஸ்டோரில் பேக் கொடுத்துருக்கோம், எடுத்துன்னு வீடு போக வேண்டியதான். டோக்கன் அங்கே போட்டாச்சு. டோக்கன் போட்டால் வீடு சுற்ற வேண்டியதுதான். போகலாமா வீட்டுக்கு? வெயில் பயங்கரமாக அடிக்குது. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது சும்மா நம்ம டி நகர் சுற்றி ஒரு ரவுண்டு வந்தோம். பெருமாள் கோயில், அப்புறம் சென்னை சில்க்ஸ், சரவணா ஸ்டோர். ஓகேங்க, அங்கே இருக்கு. நாங்கள் வாங்கின அந்த சரவணா ஸ்டோரில் தான் வாங்குவோம். உஸ் பனகல் பார்க் உஸ் சரவணா ஸ்டோர் பிரம்மாண்டமாக இருக்கும். இது நல்லா இருக்கும் எல்லாமே. ஏ பார்த்து வா. இன்னைக்கு வெயில் பயங்கரமாக அடிக்குது, சுரீர்னு அடிக்குது. சொல்லு சொல்லு, யாரும் நிற்க மாட்டாங்க, நாம தான் கிராஸ் பண்ணிட்டு போகணும். Stop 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 stop. ஆ பார்த்து வா. இந்த ஃபாரின்லாம் நான் பார்த்துருக்கேன், அவங்க ஊர் வந்து அப்படி காமிப்பாங்க, அழகாக காமிப்பாங்க. அந்த மாதிரி காமிக்க நான் ட்ரை பண்ணியிருக்கேன். இதுதான் பிரம்மாண்டமாய். என் கையில் டோக்கன் இருக்குது பாருங்கள். டோக்கன் தொலைஞ்சிச்சு, கதை முடிஞ்சிடுது. இல்லைப்பா, டூ வீலர் இருக்குது. இதான் டோக்கன் போட்டால் வந்தாச்சு. என்ன நடக்க முடியலையா? இப்போது அந்த இடத்துல பிரிட்ஜு காட்டுறாங்கன்னு சொல்லிட்டு டிராஃபிக் க்ளோஸ் பண்ணாங்க. செம்ம டிராஃபிக். ஈவினிங் டைம்லாம் வந்துன்னா இன்ச்சு பை இன்ச்சாக நான் வரும். இங்கே ஒரு பையன் இருப்பான, குட்டி பையன், மினிசாம் சாஹிப்னு. என்னை பார்த்தா விட மாட்டான்.
உட்காந்துருக்கான் பாருங்க. நல்லா இருக்கும் சம்சா இவங்ககிட்ட. நாலு சம்சா பத்து ரூபா, சூப்பராக இருக்கும். என்னடா தம்பி சாப்பிட்டியாடா? என்ன சாப்பிட்டீங்க? சிக்கன் குழம்பு. சரி சரி, ஓகே ஓகே.